அருள்விளக்க மாலை பாமலர் 72. எனைத் தானீன்ற தனித் தந்தையே தாயே என் இறையே அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
வன்புடையார் கொலைகண்டு புலைஉண்பார் சிறிதும் மரபினர்அன் றாதலினால் வகுத்தஅவர் அளவில் அன்புடைய என்மகனே பசிதவிர்த்தல் புரிக அன்றி அருட் செயல்ஒன்றும் செயத்துணியேல் என்றே இன்புற என் தனக்கிசைத்த என்குருவே எனைத்தான் ஈன்றதனி தந்தையே தாயே என் இறையே துன்பறுமெய்த் தவர்சூழ்ந்து போற்றதிருப் பொதுவில் தூய நடந்தரசேஎன் சொல்லும் அணிந்தருளே.